ஆ, அதே மாதிரியே பண்ணிடலாம். ஆ, வச்சிடுறேன்.
வாங்க.
வாங்க சார், நான் உங்ககிட்ட சொல்லியிருந்தேன்ல, டெக்கரேஷன் பார்ட்டி வந்துகிட்டே இருக்காங்க.
அவங்கள வேண்டான்னு சொல்லிருங்க. எங்க பொண்ணு கல்யாணத்துக்கு மண்டபத்துல டெக்கரேஷன் பூரா இவங்க தான் பண்ண போறாங்க.
அவங்க சொல்றதும் சரிதான். உங்களுக்கு எப்படி வேணும்னு சொல்லுங்க.
ம்.
டேய், மண்டபத்தை காட்டு.
வாங்க.
ஆனா அவங்க எப்படி அதுலயும் பாதி சொல்றாங்கன்னு எனக்கு புரியல. அவங்க நிறைய வருஷம் தொழில் அனுபவம் இருக்குன்னு சொல்றாங்க. ஆனா இவங்க
அந்த பொண்ணு சரியா தான் போட்டிருக்கு. 1.20 போட்டிருக்கு. நீயா இருந்தா 2 லட்ச ரூபாய் போட்டு தீட்டி இருப்பக்கா.
ஏண்டா, எனக்கு அது தெரியாது.
ஓ, ஃபியூச்சரிஸ்டிக்கா யோசிக்கிறியா? அதுவும் சரிதான்.
ஏய், உனக்கு இந்த ஷர்ட் ஓகே தானே? இல்ல வேற ஏதாவது செலக்ட் பண்றியா?
நீ எதை செலக்ட் பண்ணாலும் எனக்கு ஓகே தான்.
இருக்கும். நீங்க நார்மலா 100 ரூபாய் புடவை கட்டினா கூட ரொம்ப லுக்கா இருக்கும். நேச்சுரலாவே நீங்க ரொம்ப அழகா இருக்கீங்க.
கொடுத்துட்டு காலையில வந்துடுறோம் அத்தை நாங்க.
ஐயோ, என்னவோ பண்ணி தொலை. வா ரோகிணி, நாம போலாம் வா.
மீனா, நீங்க 2 நாளைக்கா ட்ரெஸ் எடுத்துக்கிறீங்க?
ஆமாங்க, 2 நாள் தங்குறோம்ல.
நான் ஒரு நாள் மட்டும் இருந்துட்டு வந்துடலான்னு.